நம்ம இப்போ பார்க்க போகக்கூடிய ஒரு மியூசிக்கல் ஷாப் இந்தியாவிலேயே மிகவும் பழமையான ஒரு மியூசிக்கல் ஷாப். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான musician வீட்டில எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்றாவது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பிரபலமான மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் இந்த மியூசி மியூசிக்கல்ல படிச்சவங்க தான். முதல்ல ஒரு போர்ச்சுகீசியர் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் ஒரு ஜெர்மனியை சார்ந்த ஒரு நபர் நடத்திட்டு இருந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஒரு பிரான்ஸ்காரர், அதுக்கப்புறம் ஒரு இந்தியரால இந்த நிறுவனம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு 180 ஆண்டுகளுக்கு மேல் பாரம்பரியம் கொண்ட இந்த நிறுவனத்தை 100 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு இந்தியர் நடத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம். இங்க கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 2000லேருந்து 2500 மாணவர்கள் மியூசிக் படிக்கிறாங்க. அது ஒரு ஸ்பெஷலான விஷயம். 20,000 மாணவர்களுக்கு லண்டன்ல இருக்கக்கூடிய ட்ரினிட்டி அகாடமியோட சேர்ந்து அவங்க கோர்சஸ் நடத்தி எக்ஸாம்ஸ் எல்லாம் நடத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மியூசிக் ஃப்ராட்டர்னிட்டிக்கே ஒரு முக்கியமான ஸ்தலமா இருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய இந்த musee musicals இதை தான் நம்ம போய் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சென்னையில நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மியூசிக் சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர் திரு கிஷோர் அவரை தான் நம்ம சந்திக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு ஆன்மீக மயமாக, ஒரு பக்தி மயமாக ஒரு இசை ஒரு அரங்கம் இங்கே இருக்குது. அதுலேயும் இங்கேருந்து தான் நிறைய மியூசிஷியன்ஸ் படித்துட்டு போயிருக்கிறாங்க. நிறைய மியூசிஷியன்ஸ்க்கு கையில் இருக்கக்கூடிய பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இங்கேருந்து தான் போயிருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இன்னொன்று, கிட்டத்தட்ட 1842, ஒரு 180 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சாம்ராஜ்யம் எப்படி இது உருவாச்சு சார்? அப்புறம் உங்கள் டைம் வரைக்கும் எப்படி அது மாறுச்சு?
எங்களோட நிறுவனம் musee musical அப்படின்னு சென்னையில் 842லேருந்து செயல்பட்டுக்கிட்டு வருதுங்க. இது வந்து ஆரம்பத்தில் இன்ஃபேக்ட் இப்போ சொல்ல போகணுன்னா இது இந்தியாலேயே இதுதான் பழமை வாய்ந்த இசை நிறுவனம்.
இந்தியா.
இந்தியாலேயே பழமை வாய்ந்தது மட்டும் சொல்ல முடியாமல் இருக்கிறதுல பெரிய நிறுவனமும் இதுதான், area wise and age wise also. இது வந்து வே பேக் இன் 1842, 842, 1840, 1842இல் மிஸ்கியூத்துங்கிற ஒரு musician, அவர் வந்து ஊட்டியில் சர்ச்சில் வயலின் அண்ட் ஆர்கன் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
He was a Portuguese gentleman, Portuguese நாட்டை சேர்ந்தவர்.
Portuguese.
அவர் வந்து அங்கே வயலினோ அது நீல்கிரிஸில் ஊட்டியில் இருந்தார். அவருக்கு வந்து வாஸ் ஒரு சர்வீஸ் சென்டர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு மனசில் பட்டு அவர் வந்து சென்னைக்கு வந்து மிஸ்கியூத்துங்கிற போர்ச்சுகீஸ் ஜென்டில்மேனால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் நல்லா வளர்ந்து கிட்டத்தட்ட 16 பிரான்ச்சஸ் ஆல் ஓவர் இந்தியா.
ம்.
அப்போது இந்தியான்னு சொல்கிறது இப்போ நம்ம லாகூர், பாகிஸ்தானில் இருக்கிற லாகூர், பினாங் மலேசியா, அங்கே கூட பிரான்ச் இருந்ததாக எங்கள் ஹிஸ்ட்ரியில் இருக்குது.
ஓகே.
ஸோ அதே மாதிரி பெங்களூர், ஊட்டி, chennai ஹெட் ஆஃபீஸை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையுமே sales and service of musical instruments நடைபெற்று வந்துட்டு இருந்ததுங்க. ப்ரிடாமினண்ட்டாக நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த காலங்கள் வந்து பிரிட்டிஷ் ஆண்ட காலம். அதனால் மோஸ்ட்லி வெஸ்டர்ன் மியூசிக்கு தான் இவங்க வெள்ளைக்காரங்க தான் இருந்தாலும் யூரோப்பியன் பீப்புளுங்கிறதுனால வெஸ்டர்ன் மியூசிக்கு நிறைய ஒரு ப்ராமினன்ஸ் இருந்தது. And organ, church organ, piano, violin அந்த மாதிரி ஒரு தேவைப்பட்டது.
ஒரு சர்ச்சஸ்க்கு நிறைய தேவைப்படும். ம்.
அதனால் அதுக்குன்னு நிறைய ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே அவங்க டீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. Not only selling, manufacturing, not in India but அப்ராடில் manufacture பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்தியாக்கோசரமே எல்லாமே பண்ணி அது ஒரு பழம்பெரும் நிறுவனம். அவர் வந்து மிஸ்கியூத்துங்கிற ஒரு பெரிய ஒரு இசை கலைஞராகவும் இருந்திருக்கார் அப்படின்னு தான் ஹிஸ்ட்ரி சொல்லுது. நான் பார்த்ததும் இல்லை, போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவர்.
ஓகே, ஓகே. அவர் ஒரு போர்ச்சுகீசியர். போர்ச்சுகீசியர்.
அவர் வந்து அதுக்கப்புறம் சில காலம் கழித்து அவருக்கு ப்ராபப்ளி அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால அவரோட நண்பர் ஒரு ஜெர்மன்காரர் அவர்கிட்ட நிறுவனத்தை பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. 2-3 வருஷம் வரைக்கும் அவர் பார்த்துருக்காரு. அப்புறம் அவரும் ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனிங்கிற பிரிவினை வந்ததுனால அவரும் ஜெர்மன் நாட்டுக்கு திரும்பி போயிட்டதுனால ஆல்மோஸ்ட் அவர் வந்து அதை மூடுற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டார். அப்போ வந்து 1910 1915 அந்த பீரியட் இருக்கும். எனக்கு சரியாக எந்த வருஷம் இயருங்கிறத சரியாக கணிக்க முடியல.
இயர்.
பட் ஆனால் அந்த காலகட்டத்தில் மூடணும்னு.
பட் அந்த காலகட்டம்.
அப்போது அவரோட நண்பர் இவர் வந்து pianos எல்லாம் லண்டன் ஜெர்மனிலெல்லாம் ரெடி பண்ணி மிஸ்கியூத் அண்ட் கம்பெனி மூலமாக இந்தியாவில் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஷிப்பிங் பண்ணுற ஏஜென்ட் ஒரு ஃப்ரெஞ்சுக்காரர், அவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். ஆனால் சென்னையில் வந்து ஆஃபீஸ் இருந்ததுனால அவர் சொன்னால், நீங்கள் ஏன் மூடுறீங்க, நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து அதை நிறுவனத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து அந்த மிஸ்கியூத் கிட்டேருந்து அந்த கம்பெனி வாங்கி musee musical அப்படின்னு பேர் மாற்றினார்.
ஸோ அப்போ இந்த பேரை வச்சது ஒரு பிரெஞ்சுக்காரர். ம்.
ஃப்ரெஞ்சுக்காரர் தான். ஏன்னா இது ஆக்சுவலாக அந்த வேர்டை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கிலீஷில் படிக்கும்போது musee musical மியூசி மியூசிக்கல்பாங்க. ஆனால் மியூசிங்கிறது வேர்டு அவங்க மியூசே, அது ஃப்ரெஞ்சுக்காரருக்கு மட்டும். நம்ம யாருக்கும் ஃப்ரெஞ்சு தெரியாதனால எல்லாருமே மியூசி மியூசின்னு சொல்கிறோம்.
எஸ்.
ரெண்டு ஈக்கு நடுவில் ஒரு கமா வரும். அது மியூசியங்கிறது மியூசியம்னு அர்த்தம், museum of Musical இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னு.
Okay okay okay.
So அவங்களோட தாட் ப்ராசஸ். அவர் வந்து ஒரு ஷிப்பிங் ஏஜென்ட், ஷிப்பிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவர். அதாவது வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணவர். அந்த நேரத்தில் வந்து மிஸ்கியூத் கூட மிஸ் ஆமி ருசாரியோன்னு ஒரு ஸ்பானிஷ் ஆரிஜின் பிரிட்டிஷ் லேடி இருந்தாங்க. அப்போது சென்னையினோட நம்ம ஒரு ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி chennai இப்போ தான் ரீசெண்டாக Chennai day செலிப்ரேட் பண்ணோம்.
Chennai day celebrate பண்ண.
சென்னைன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி ஒரு வில்லேஜ், மயிலாப்பூர் ஒரு வில்லேஜ், ஷைவைட்ஸ் அண்ட் வைஷ்ணவைட்ஸ், ஜார்ஜ் டவுனுங்கிறது வெள்ளைக்காரங்க ஆண்டது, ஒயிட் டவுன் இப்போ நம்ம என்ன ராயபுரம் சொல்கிறோமோ அது ஒயிட் டவுன். அதனால தான் ராயபுரம் தான் முதல் ரயில்வே ஸ்டேஷன் வந்ததாக சொல்கிறாங்க.
ஆமாம், Royapuram first railway station.
First rail, not the central railway station சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து ஹார்பரில் இறங்கி அங்கேருந்து அவங்களோட பண்டம் மாற்றங்கள்லாம் போய் ராயபுரமில் தான் மோஸ்ட்லி எல்லா வெள்ளைக்காரங்களும் இருந்த மாதிரி. இப்போ சொல்லுவாங்களே சவுகார்பேட்டில் வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறையா தங்கியிருக்கிற மாதிரியும், மயிலாப்பூரில் பிராமின் டாமினேஷன் சொல்கிற மாதிரி ராயபுரம் ஏரியாவில் எல்லாம் ஒயிட்ஸ், ஐ மீன் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் தங்கினதா ஹிஸ்ட்ரி.
Marwadis.
இப்போது வந்து நிறைய விஷயங்கள் மாற்றம் இருக்குது. ஆனால் அந்த டைமில் வந்து அது white town, which is now Royapuram, அங்கே தான் அவங்க தங்கியிருந்தாங்க. She was a piano teacher and piano, அவங்க மிஸ்கியூத் அண்ட் கம்பெனி தான் piano சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஐயோ அது க்ளோஸ் ஆகிட்டா அப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களும் இந்த கம்பெனி வந்து மியூசியம் மியூசிக்கலாக மிஸ்கியூத் மியூசிக் மியூசிக்கலாக மாறும்போது அவங்களும் மியூசிக் மியூசிக்கலாக அப்படியே தொடர்ந்து ஒரு டைரக்டராக பணிபுரிஞ்சாங்க. இது அப்படியே போயிட்டே இருந்தது. 1938 எங்கள் கிராண்ட் ஃபாதர் அவர் வந்து, நாங்கள் வந்து ஒரு Gujarati family, moved from Gujarat about 300 வருஷம் முன்னாடி.
ம் ம்
நான் வந்து 9th generation and generation இங்கே.
O, 9th generation முன்னாடி குஜராத்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பரோடா பக்கத்தில் எங்களுக்கு.
ஓகே.
இன்ஃபேக்ட் எங்கள் மூதாதையர்கள்லாம் இங்கே வந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி முதலேருந்து chennai யில் வந்து இருந்திருக்காங்க.
ம்.
நான் அப்படியே இருந்ததில் எங்கள் கிராண்ட்ஃபாதர் மட்டும் எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ்லேருந்து மாறி அவருக்கு இசையில் கொஞ்சம் நாட்டம் இருந்தது. அதனால் மியூசிக் மியூசிக்கலில் ஃபைனான்ஸ் அவர் பேர் கிரிதர் தாஸ்.
கிராண்ட்ஃபாதர் பேர் என்ன சார்? கிரிதர் தாஸ்.
அவர் வந்து மியூசிக் மியூசிக்கலில் ஃபைனான்ஸ் டைரக்டர் 1938 வந்தார், ஜாயின் பண்ணாங்க.
அது வரைக்கும் உங்கள் பிஸ்னஸ் என்ன, ஃபேமிலி பிஸ்னஸ் என்னவா இருந்துச்சு?
முப்பாட்டன் சொல்லுவாங்க.
ம்.
அவர் வந்து அவங்களும் இதே மாதிரி தான் export of gem stones, jewelleries அதெல்லாம் மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா அந்த மாதிரி பல சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் உருப்பட
ஸோ அந்த டைமில் கொஞ்சம் லாஸ் எதுவும் ஆனதுனால தான் அவங்களுக்கு 5 பசங்க, அதில் 5 பசங்களில் 2 ஒவ்வொருத்தர் வேறு வேறு பிஸ்னஸ் பண்ண வந்து எங்கள் தாத்தா வந்து மியூசிக்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால
மியூசிக் வந்துட்டு
இவங்களுக்கும் பழக்கம், இந்த ஆமி ரொசாரியோட கொஞ்சம் ரொம்ப நாள் பழக்கம் இருந்தது.
ஆக்சுவலாக ஃபைனான்ஸ் டைரக்டராக இங்கே உள்ள வராங்க.
உள்ள வரார்.
Okay
அவர் வந்து வந்தபோது வேலை பண்ணுறதுக்கு தான் வந்தார் ஆக்சுவலாக.
okay
and வந்து 1935 to 38 join பண்ணியிருக்காரு. அந்த பீரியடில் தான் 1947 இந்தியா இண்டிபெண்ட் ஆன எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சோடனே வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷ்காரங்க அவங்க என்ன சொன்னாங்க, சரி உங்கள் கண்ட்ரி இனிமேல் இண்டிபெண்ட் ஆகிடுச்சு, நாங்கள் எங்கள் நாட்டுக்கு நாங்கள் போக விரும்புகிறோம் திருப்பி, அதனால் நாங்கள் மற்ற அவங்களோட இருந்த மற்ற சொத்துக்கள்லாம் கிறிஸ்டின் அசோசியேஷன் மிஷினரிஸ்க்கெல்லாம் தானம் பண்ணிவிட்டு சர்ச் கட்டுறதுக்கு இன்றைக்கி ரெடிமர் சர்ச்னு ஒன்று இருக்குது கீழ்ப்பாக்கில், டைலர்ஸ் உள்ள அந்த இடம்லாம் அவங்களோட எங்கள் டைரக்டர்ஸோட இடம்தான்.
okay.
சர்ச்சை கட்டுறதுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. கீழ்ப்பாக் சிமெண்ட் இந்த இடம் கூட அவங்களது தான், ஒரு portion of place அவங்க டைரக்டர்ஸோட இடம், சொந்த இடம் chennai யில் இருந்தது.
That means இந்த musee musical directors. Okay, that means உங்கள் தாத்தா வாங்குறதுக்கு முன்னாடி.
அதெல்லாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இது மட்டும்தான் அவர், இது வந்து பிஸ்னஸ் ஹவுஸ், அதெல்லாம் அவங்களோட ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
ப்ராப்பர்ட்டி இடம் இருந்ததெல்லாம் அவங்க கொடுத்துட்டாங்க, டொனேட் பண்ணிட்டாங்க. இந்த இதையும் க்ளோஸ் பண்ணுறதா இருந்தது. அப்போ எங்கள் கிராண்ட்ஃபாதர் சொன்னார், இல்லை நீங்கள் எதுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி 3 வருஷம் டைம் வாங்கி, ஏன்னா அது லிமிடெட் musee musical லிமிடெட் கம்பெனியாக இருந்தது. எல்லா ஷேருக்கும் பணம் கொடுத்து வெள்ளைக்காரங்க கிட்டேருந்து கம்ப்ளீட்டாகவே 1950 எங்கள் ஃபேமிலிக்கு வந்துருச்சு.
Super.
So it start with Portuguese, ஒரு ஷார்ட் பீரியட் ஜெர்மனில் இருந்தாங்க, அப்புறம் ஃப்ரெஞ்சு, பிரிட்டிஷு, அப்புறம் இந்தியன். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்க்க போனால் 4வது generation, 4th generation of different country origin. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்னு சொன்னீங்கன்னா, 842லேருந்து ஆரம்பித்து இதை மேனேஜ் பண்ணவங்க இதனோட ஓனர்ஸ் மாறிக்கிட்டே இருந்தாங்களே தவிர, ஆனால் அந்த நிறுவனம் அப்படியே தான் இருந்தது. இன்றைக்கி நம்ம இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற இந்த இடம் 1930 வந்தது. இந்த நான் மிஸ்கியூத் ஆர் musee musical Mount ரோடில் தான் இருந்திருக்கு ஆரம்பத்துலேருந்தே. அதாவது இப்போது நீங்கள் அண்ணா சிலைன்னு Mount ரோடில் பார்க்குறீங்களே, அங்கே தான் முதல்ல ஆரம்பித்தது மிஸ்கியூத் அண்ட் கம்பெனி.
ஆமாம்
அங்கேருந்து ஸ்பென்சர் எதிர்க்க போப்பட் ஜமால்னு போயிருக்கு. ஸ்பென்சர்ஸ் கம்பெனி, ஸ்பென்சர்ஸ் மால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுதான் one of the first shopping mall in the whole India.
ஆமாம்,
அது எதிர்க்க போயிருந்தது. அப்போ கிடைக்கும் அப்படின்னு அது எதிர்க்க தான் இருந்தது musee musical.
எல்லா பொருட்களும் அங்கே கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
இப்போது கரண்ட்டாக இப்போ நாங்கள் நம்ம உட்காந்துட்டு இருக்க இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா திருவல்லிக்கேணி கோவில் யானைகள் இருந்த இடமா, யானைகள் கட்டி போட்ட இடம்.
கட்டி போட்டிருந்த இடம்.
அப்போது அவங்க கோயிலுக்கு யானைகளை கோயில் பக்கத்தில் எங்கேயோ கொண்டு போகணும்னு சொல்லி இது பண்ணும்போது இந்த இடத்துல வந்து பிரிட்டிஷ்காரங்க சொன்ன, நீங்கள் வாங்க, மியூசிக் கம்பெனி வேணால் வைங்க, ஆரம்பிங்க அப்படின்னு. ஸோ அப்படி 1930ல இந்த இடத்துல ரெண்டலுக்கு வந்தாங்க.
ஓகே.
musee musical வந்தது. அப்போ அந்த வெள்ளைக்காரங்க கூட ஒரு ஜோக்காக சொன்னாங்களாம், black elephants are going out and white elephants are coming. White எலிஃபென்ட்ஸ்னால் piano சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய யானை மாதிரி இருக்குது இல்லைங்களா வாத்தியம்.
எஸ்.
ஸோ யானை இங்கே இருக்கிற 4 தூணில் பார்த்தீங்கன்னா எல்லா தூண்லையும் யானைகள் கட்டியிருந்தது. திருவல்லிக்கேணி யானைகள் கட்டியிருந்த இடம் தூண்கள் தான் அது.
இது இங்க இருக்கிற தூணா சார்? ஓகே.
ஆமாங்க, ஆமாம்.
ம்.
அதான் நான் சொல்கிறது 1930க்கு முன்னாடி யாருமே பார்த்துருக்க வாய்ப்பில்லை.
ஸோ அப்போ இந்த பில்டிங்குடைய இயர்ஸே
தாண்டி இருக்கு, 100 வருஷம் தாண்டி இருக்குது.
100 இயர்ஸ். ஓ கிரேட்.
இது வந்து டெஃபினட்டாக இது one of the very biggest.
So அதுதான் நீங்கள் மாடுலேட் பண்ணி வச்சுருக்கீங்க, மாடல் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், மாடர்ன் பண்ணியிருக்கோன்னா இதை ரிப்பேர்ஸ் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது இந்த 1930 இப்போ நம்ம 2024 பேசுகிறோங்க. கிட்டத்தட்ட 94 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் எனக்கு தெரியாது. மேபி இன்னொரு 10 வருஷம்னு வச்சுருந்தா கூட கிட்டத்தட்ட 100 வருஷம் தாண்டின இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா 100 வருஷம் தாண்டின பில்டிங்க்கு ஒரு கேரக்டர் இருக்கும்.
பில்டிங்
இது அதுக்கான ஒரு பாரம்பரியமான ஒரு இன்றைக்கி நம்ம போகிறோம்னா இப்போ திருப்பதி கோயிலோ இல்லை வேறு சர்ச் பெரிய இதோ இல்லை எனி ரிலீஜன் ஒரு பெரிய லெவலில் போகும்போது எதுக்கு அங்கே மட்டும்தானே கடவுள் இருக்காருன்னு அப்படி இல்லை. அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் சில சில பேர் போன இடங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அங்கே போனால் அந்த வைப்ரேஷன் இருக்குது. இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, முருகர் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் ஒரு பெரிய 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 கோயில் அப்படிம்பாங்க. எதனால் அங்கே என்ன கடவுள் அங்கே தான் இருக்கார் மற்ற இடத்துல இல்லை அப்படின்னு இல்லை. அந்த இடத்துக்கான ஒரு வைப்ரேஷன், அதுக்கு தான் மதிப்பு பெரிய.
வைப்ரேஷன்
ஸோ மியூசிக்குன்னு பார்க்கும்போது இந்த இடம் வந்து ஒரு பெரிய வைப்ரேஷனோடு இருந்திருக்குங்க. அந்த வைப்ரேஷன் அதுக்கு தமிழில் என்ன சரியாக சொல்லணும்னா அந்த ஒரு பிளெஸ்ஸிங், அந்த ஒரு ஆசீர்வாதம் இந்த இடத்துல இருந்திருக்கு.
இந்த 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 மியூசிக் ஷாப்புக்கு இருக்கு.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோயில், நாங்கள்லாம் பூஜாரிங்க தான். இது வந்து இங்கே உள்ளார வர ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு ஆத்மாவும் தான் கடவுள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதுதான் எங்களோட என்ன மியூசிக் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான மெயின் குறிக்கோள் எங்களுக்கு அதுதான். இதில் எவ்வளோ கம்மியோ எவ்வளோ ஜாஸ்தியோ எவ்வளோ வளர்றோங்கிறது கிடையாது, எத்தனை பேருக்கு நல்லா சேவை பண்ண முடியும், சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், அதுதான் எங்களோட நிறுவனத்தோட பெரிய ஒரு குறிக்கோள்.
நல்ல எவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருந்திருக்கும்.
அண்டு எங்களோட பழைய டைரக்டர்ஸ் கூட அதுதான் சொல்லியிருக்காங்க. நம்ம மக்களுக்கு சேவைங்கிறது வந்து பணம் கொடுக்கறதுனால மட்டும் சேவை கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல சர்வீஸ் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமோ இல்லை அவங்களோட வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கான வழிமுறைகளோ நம்ம பண்ணி கொடுத்தாலே அது ஒரு பெரிய சேவை தான். ஸோ அது இசை மூலமாக பண்ணும்போது அது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்குங்க. அதனால் 842 நீங்கள் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 182 வருஷம் முடிஞ்சிருக்கு. ஸோ யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பேர் இதில் வந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் வளர்ந்துருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் மெயினாக சொல்லப்போனால் ஒரு எங்கள் நிறுவனம் வந்து ஒரு படி மாதிரிங்க. படிக்கட்டு எப்பவுமே அங்கே தான் இருக்கும். பட் வரவங்கெல்லாம் மேலே ஏறி போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த நாங்கள் இந்த நிறுவனம் வந்து ஒரு படிக்கட்டு மாதிரி தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
Super sir.
அதனால் அந்த ஒரு ஒரு பாக்கியம் கிடச்சது ஒரு சந்தோஷம்தான்.